வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமஜெயம் பஸ் சர்வீஸ் ஆஃபீஸில் தான் இருக்கிறோம். இன்று பொங்கல் விழா ஷெட்டில் கொண்டாடுறோம். அனைத்து ஓட்டுநர்களும் கண்டக்டரு மற்றும் நம்ம பாதுகாவலர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
இரு இரு.
எல்லாருக்கும் மரியாதை செஞ்சு பொங்கல் விழா இங்கே செய்யார் ஆஃபீஸில் கொண்டாடப்படுகிறது.
இரு இரு அப்படியே இரு.
அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்டு, சாப்பாடு, பிரியாணி சாப்பாடு, அப்புறம் கேலண்டர், அப்புறம் நம்ம எல்லா க சால்வை அணிவித்து மரியாதை கொடுத்து பொங்கல் பரிசும் கொடுக்கப்படுகிறது.
இருண்ணா, அப்படியே இரு, அப்படியே இருண்ணா. இங்கே பாருங்க, கொஞ்சம் அப்படியே கிளார் அடிக்குது.
அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
மேலே ஸ்டாப்
இந்த வீடியோவில் பாருங்கள் நண்பர்களே.
இருக்குமா? எங்கப்பா தெரியுமா? இருங்க, நானு நீங்க இல்லைங்க. இரு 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 இரு.
இருப்பா என்னக்கு இது?
நீ என்ன சார் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்
அப்புறம் உங்களை விட்டுருவாரு.
நம்மள குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்.
நம்ம குடும்பத்தில் பெரிய உறுப்பினர்.
நம்ம ராமஜெயம் பஸ் ஸ்டாண்ட் போர்ட் ஓட்டுநர் அனைவரின் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன். ஆ நல்லா எடுவா, போட்டோ எடுத்துருப்பாரு. ம்
நீ ஏன போ, நான் போறேன், நீ போ. மணி என்ன இப்படி நம்ம நாடிரும் போ.
ஆமாம்.
இல்லை இப்படி திரும்புங்கப்பா.
அண்ணா வீடியோ ஓட்டா நீ மாற்ற தேவையில்ல மணி, வீடியோ ஓடும் போதே ஃபோட்டோ எடுக்கலாம்.
கருப்பா தானே இருக்கு நம்ம பட்டுன.
அண்ணா இல்லைண்ணா, நீங்கள் ஒன்றும் இல்லை, அது வீடியோவில் இருக்குதுண்ணா.
கருப்பா அந்த வீடியோவா? ஓகே.
ஃபோட்டோ ஓடணும்னா இது தொட்டிங்கன்னா அப்படியே ஒரு சீட் போய் அதுவே ஏற்றுக்கும். நம்ம சங்கத்திலே பெரிய
என்னவா?
தண்ணியை டப்பால ஏத்தும்போ.
என்ன
பிரியாணி ஆகல
பிரியாணி சாப்பிடலையா அவன்?
ஓடிங்க அப்புறம் ஓடி இந்த மேலே ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
சிவப்பு வரணுமா?
ஆ சோப்பு வந்தால் ஸ்டாப் நிறுத்திக்கலாம்.